தேவி சந்திரா,
உல்லாச மன்னர உலகாலோ உத்தமர, உல்லாச மன்னர உலகாலோ உத்தமரே, உல்லாச நானும் எண்ணி தன்னாசை தான் மறந்து தன்னையே தான் நினைத்து எங்கி மனம் வாடினேன். மன்னா மன்னவா என் துறையே, மன்ன மல்லிகையா சாமி மலரெடுத்து மலர் பாதம் மங்கை அடிபணிந்தேன். மன்ன கோங்கு வெல்வா சாமி மலரெடுத்து இந்த கோதையாலும் அடிபணிந்தேன். மன்ன பாதாரமே சாமி ஆதாரம்மா, மன்ன பாதாரமே சாமி ஆதாரம்மா. ஓஹோ மல்லிகை மல்லிகை மாமல ரோஜா, சாமி மல்லிகை மல்லிகை மாமல ரோஜா, மன்னன் மலர் பாதம் மங்கை அடிபணிந்தேன்.
தேவியா சந்திரா,
ஆண்டவா, தங்களுடைய திருவடி பாதங்களுக்கு உன் தேவியாகப்பட்ட சந்திரா மல்லிகை முல்லை இருவாச்சி கோங்கு பாரியது என்று சொல்லக்கூடிய பல ஜாதி மலர்களை பறித்து வந்து பன்னீரால் கலை பட்டால் துடைத்து திருவடி பாதங்களுக்கு அநேக கோடி வணக்கம் ஆண்டவா.
சந்திரா, என் திருவடி பற்பாத கமலுக்கு மல்லிகை மல்லிகை வாச்சை கொங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய அநேக விதமான புஷ்பங்களை கொண்டு வந்து வந்தினால் கல்வி பட்டாடினால் துடைத்து இந்த கணவனுடைய பாதத்தை வணிந்தபடியாக சந்திரா.
சுவாமி
ஓ பாதமணிந்த கண்மணி பாருலகில் வாழ்குவாய். ஓ எந்த பாதனி படிந்த என்று சுக வாழ்குவாய். ஓ வாழ்குவாய் வளருவாய் வையகத்தை ஆளுவாய். ஓ வாழ்குவாய் வளருவாய் வையகத்தை ஆளுவாய். ஓ பாதமணிந்த கண்மணி பாங்குடனே வாழ்குவாய். இந்த கணவனார் திருவடி வாதத்தை பணிந்தபடியாக இவ்வுலகிலே சீரு சிறப்போடு வாழ்ந்திருப்பாய் என்று வாழ்த்துகிறேன் தேவி.
ஆகட்டும் மன்னா, சிறு சிறப்புடன் வாழ்ந்திருப்பாய் தேவி என்று வாழ்த்தியதற்கு மிக்க மகிழ்ச்சி.
ஆகட்டும்.
வாழ்ந்திருந்தாலும் அரண்மனையில இருந்த தேவி அதிசீக்கிரம் அழைத்த காரணங்கள் என்னங்க?
சரி தேவியா, இன்று அழைத்த காரணம் ஏன் தெரியுமா?
ஏன், எதற்காக?
என்னவென்று தெரியவில்லை. ஏனோ என்னை சுற்றிலும் மூதேவி சொல்வது போல் தெரிகிறது.
சரி.
அதனால் சற்று நேரம் உறங்குகிறேன். ஒரு தாலாட்டு பாடினால் மீண்டும் நான் மக்களை காண வேண்டும்.
அப்படியா?
ஆமா ஆமா.
நாட்டு விசாரணைக்கு போக வேண்டும். ஆகட்டுங்க. மண்ண உங்களுக்கு ராரி ராரி ராரோ. என்ன கொண்டு வந்து என் புண்ணியரை உங்களுக்கு ராரி ரெண்டோ ஏ சாமி தூரீரோ. மண்ண உங்களுக்கு வாசலில வள்ளி மரம். ஏ சாமி நம்மளோட மம்ம சப்பா மண்ணா சூரியகுலம். அந்த சூரியகுலம் மீண்டெடுத்த என்ன கொண்டு வந்து என் புண்ணியரே என் சாமி நீங்க கண்ணுறங்கு.
என்னவா இருக்கும்? அதாவது நாட்டு தேவர்களுடைய கட்டளை, நாடாளக்கூடிய அரசன் பகலெல்லாம் நித்திரை செய்யக்கூடாது. சற்று நேரம் ஆயாசமா இருக்குது, எனக்கு ஒரு தாலாட்டுப்பாடு உன் மடி மீது பாய படுக்கிறேன்னு சொன்னாரு. ஆனா இவர் நன்றாக உறங்குறாரு, இப்படி தூங்கக்கூடாது. மன்னா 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 எழுந்திடும் சாமி துரையே. மன்னா எழுந்திடும் என் சாமி துரையே. மன்னா பறவைகள் இறை தேடுதே. மன்னா பறவைகள் இறை தேடுதே. மன்னா எழுந்திடும் என் சாமி துரையே.
தண்ணியில் தண்ணி தண்ணி
மன்னா சேவலும் கூவுது செவ்வானம் ஆகுதே.
எட்டி கூட எடு, வாங்க முடியாது, வாங்க முடியாது. இந்தா.
மன்னா சேவலும் கூவுது செவ்வானம் ஆகுதே. மன்னா எழுந்திடும் என் துரையே. மன்னா எழுந்திடும் என் சாமி துரையே.
எழுந்திடுங்கள் மன்னா. சேவலம் கூவுறது செவ்வானமாகிறது, பறவைகள் எல்லாம் இறை தேட போகின்றது. எழுந்திடுங்கள் என்ற எழுந்திருக்கவில்லையே சுவாமி. மன்னா, அண்டவா, மன்னா எழுந்திருக்கிற சுவாமி. மன்னா,
தேவியா கண்ணே ஆகாத கனவு வந்தே
மன்னா,
கண்ணே சந்திரா தேவி தேவியா கண்ணா கனவு வந்து கண்ணனப்பா ஏ சந்திரா
மன்னா,
தேவியா கண்ணே கண்ணே யார ஒரு மணி வராதே
அண்டவா,
யோ தேவியா நம்ம நாட்டை இழக்க கண்டே சந்திரா. தேவி சந்திரா, இதோ சற்று நேரம் உறகிறேன் உறகிறேனே, ஆகாத கனவு பொல்லாத கனவு கண்டேன் தேவி.
மன்னா, என்னங்க? ஆமா, ஆகாத கனவு பொல்லாத கனவா?
ஆமா
சுவாமி, அஞ்சிக்க வேண்டாம். அதாவது நாடாளக்கூடிய அரசன் பகலில் நித்திரை செய்யக்கூடாது என்று அதாவது தேவர்களுடைய கட்டளை. அதுவும் மீறி சற்று நேரம் படுக்கிற நீங்க நன்றாக நித்திரை புரிஞ்சுங்க. இந்த கனவு பலிக்காது. வாங்க அரண்மனைக்குள்ள போகலாம்.
தேவி. இல்லையம்மா, யாரே ஒரு முனிவராலே நாடு நகரம் நவநிலை செங்கோல் ஆணிமுத்து கோட்டை அங்கவசரம் அனைத்தையும் முனிவர் கையால் நான் இழப்பதைப் போல் கனவு கண்டேன் சந்திரா.
அப்படியா மன்னா?
ஆமா தேவி.
இந்த கனவெல்லாம் பலிக்காது, அரண்மனைக்குள்ள போடலாம் வாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
கண்டதா பழுதுமாச்சே, கண்டதோ பழுதுமாச்சு கண்மணி சந்திரா. காலனோ வருவதை போல் இப்ப கவுசகர் வருகிறாரே சந்திரா.
சந்திரா, கண்டது பழுதுமாச்சி கண்மணி சந்திரமதி, காலனை வருவதைப் போல் இப்பொழுது நம் அரண்மனைக்கு கபுசகர் வந்து கொண்டிருக்கிறார்.
மன்னா, அப்படியா?
அதனால் நான் காட்டிலே தவம் செய்யக்கூடிய தவாவலத்திலே மிஞ்சிய கௌசிக மகாமுனிவர் நம்மளுடைய அரண்மனைக்கு வருகிறார். என்னவென்று தெரியவில்லை, அவரை வரவேற்க வேண்டும். ஓடி அழைத்து வா.
ஆகட்டும் சுவாமி. ஆண்டவா, ஆண்டவா, தங்களுடைய திருவடி பாதங்களுக்கு மல்லிகை முல்லை இருவாச்சி கோங்கு பாரிஜாதம் என்று சொல்லக்கூடிய பல ஜாதி மலர்களை பறித்து வந்து பன்னிராக்களை பட்டால் துடைத்து திருவடி பாதம் கணக்கி கொண்டு வணக்கம் ஆண்டவா.
வணக்கம் வணக்கம்.
ஆஹா, தேவி சந்திரா,
சுவாமி.
மாமுனிவர் அரண்மனைக்கு வந்திருக்கிறார். மாமுனிவரோடு நான் சற்று உரையாடி கொண்டிருக்கிறேன். அதனால் மாமுனிவராகப்பட்டவர் கானகத்தில் இருந்து நகரத்துக்கு வந்திருக்கிறார்.
சரி,
அவருக்கு வேண்டியமான பதார்த்தத்தை எடுத்து அரண்மனையிலே வை.
ஆகட்டும்.
நான் பிறகு அழைத்து வருகிறேன்.
அப்படியே போய் பன்னீர் கொண்டு வா, பன்னீரும்.
உத்தரவு சுவாமி. ஆகட்டுங்க.
போ
சுவாமி
சந்திரா.
அண்டவா, எங்க முனிநாதா சரினா அண்டவனே
ஆகட்டும்.
மாமுனிய எங்க முனிநாதா சரினா ஐயன மல்லிகை மலரெடுத்தே தவாமுனி திருவடியே நான் பணிந்தே.
போதும் அந்த மாதிரி சொல்ற மாதிரி.
சுவாமி, கொடகிரி அயோத்தி நகரத்தை ஆண்டு வரக்கூடிய இந்த ஹரிச்சந்திராகப்பட்டவர் மாமுனிவராகப்பட்ட தவத்திலே சிறந்த தவமுனிவருக்கு உன் பொற்பாதத்தை வணங்குகிறேன் ஐயா.
வணக்கம் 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 அச்சந்திரா.
சுவாமி, ஒரு அரண்மனைக்கு வந்தவரை ஏன் வந்தன்னு கேட்டாலும் குற்றம்தான். வந்தவரை எதுவும் கேட்காது இருந்தாலும் குற்றம்தான். எதற்காக வந்தால், எதுக்கு என்ன காரணம் அப்படி என்று தெரியாத போய்விடும். அதனால் இந்த கொடகிரி அயோத்தி மாநகரத்தை ஆண்டு வரக்கூடிய ஹரிச்சந்திர பூமியை தேடி வந்த நோக்கங்கள் என்ன சுவாமி?
அச்சந்திரா, நான் எதற்காக அயோத்தி வந்தேன் தெரியுமா?
எதற்காக?
நாட்டு மக்கள் நலனை பார்க்க வேண்டும். ஒரு சின்ன யாகம் செய்ய வேண்டும், ஒரு சின்ன யாகம். அதற்கு ஒரு கொஞ்சமா பொன் பொருள் கொடுத்தா போதும். கொஞ்சமா.
ஓஹோ, நாட்டின் குடிபடை மக்களுடைய நலனை காப்பதற்காக பெருத்ததோர் யாகம் செய்ய வேண்டும். அந்த யாகத்துக்காக முத்து வைடூரியம் கோமேதமும் புஷ்பராகம் என்று சொல்லக்கூடிய நவரத்தினத்தை அரமனையிலிருந்து கொடுக்க வேண்டுமா சுவாமி?
கொஞ்சமா கொஞ்சமா
மன்னனுக்கு இல்லாத வாசனை இந்த மாமுனிவருக்கு இருக்கிறது. அதனால் மக்களை காக்க வேண்டும் என்று முனிவருக்கு வந்ததில்லையா? எவ்வளவு கேட்டாலும் அள்ளி அள்ளி தருவேன், இல்லங்காமல் கேளுங்கள் சுவாமி.
கேட்கட்டுமா? அச்சந்திரா, ஒரு அகன்ற வட்டப்பாறை.
ஓ, அகண்டதோர் வட்டப்பாறை.
அந்த வட்டப்பாறைக்கு மேலே ஒரு மதம் கொண்ட யானை நிறுத்த வேண்டும்.
சரி
அந்த யானைக்கு மேலே ஒரு அங்காரம் வல்லமை உள்ள வீர புருஷனே அந்த யானைக்கு மேல் நிறுத்த வேண்டும்.
சரி சரி
அவன் கையில ஒரு கவண்டை கொடுத்து ஒரு இரும்பு துணுக்களை வைத்து கரகரன்னு சுத்தி மேலே எவ்வளவு உயரம் போகுதோ அவ்வளவு கொடுத்தா போதும்.
சரி
கொஞ்சமா
அப்படியா சுவாமி? இவ்வளவு பொன்போஜனம் மட்டும் தேவை, போதும் இல்லையா?
போதும்.
யார் எங்கே சத்திகிட்டு
சுவாமி
நம்ம அரண்மனையில் இருக்கக்கூடிய முத்து வைடூரியம் கோமேதகம் என்று சொல்லக்கூடிய நவரத்தினத்தை எடுத்து வா
அப்படியே
எடுத்துட்டு வரட்டுங்க.
வைங்க.
சுவாமி.
பொறுமை.
அடே எப்பா, கேட்டாய் பொறுமதி எல்லாமே இல்ல கொடுத்து விட்டானே.
ஏய்
அச்சந்திரா, ஏன்னா இன்னும் எத்தனை நாட்டுக்கு போக வேண்டியது இருக்கிறது.
சுவாமி,
ஏய்
ஓஹோ,
போகின்ற வழியில பல கள்ளர்கள் திருடர் இருப்பார்கள்.
ஏய்
இது எங்கே இருக்கட்டும், நான் பிறகு வந்து வாங்கிக்கிறேன்.
அப்படியா சுவாமி? எப்பொழுது வந்தாலும் இந்த மன்னனாகப்பட்ட அரிச்சந்திர மன்னன் மாமுனிவருக்கு கொடுத்த பொன்போஜனத்தை இப்பொழுதே மாமுனிவருக்கு உரிமைப்பட்டது என்று முத்திரை வைத்து என் அரண்மனையில் எடுத்து வைக்கிறேன். வேறு எடுத்துக்கலாம்.
அச்சந்திரா, வருகிறேன்.
ஆகட்டும் ஆகட்டும் சுவாமி.
இந்த அந்த நேரத்துல கேட்ட பொண்ணுமொழி எல்லாம் இல்லங்காம கொடுக்குறானே, இது நீ போய் வாங்க முடியவில்லையே.
ஏய்
அதுதான் வரண்டா.
வரட்டா.
அதனாலே என் மந்திர சக்தியாலே இந்த கொடாரி அயோத்தியா நகரத்து மீது மிருகத்தை ஏவி விட வேண்டும்.
ஏய் ஏய்
மிருகத்தை அப்படி இந்த மிருகத்தை உயிர்வதை செய்யறானா, நன்மையாக அனுப்புறானா, அந்த மிருகத்தை மூலமாக பொய் வாங்க வேண்டும்.
மிருகத்தை ஏய் செய்யறானா? ஏய் கண்டிப்பாங்க.
ஓ
ஐயா போச்சே போச்சே பொழப்பெல்லாம் போச்சு.
ஆமா ஆமாங்க.
ஐயா போச்சே போச்சே பொழப்பெல்லாம் போச்சு. ஐயா இட்ட பயிரும் போச்சு, பச்சை வெள்ளாமைகளும் அனைத்தும் போச்சு. ஐயா
குடிவிடை வைக்கலாம் என்ன?
காட்டில் உள்ள மிருகமெல்லாம் வந்து நாட்டில் உள்ள
சரி
ஏய்
பயிர் பச்சைகள் எல்லாம் அழிச்சு விட்டது.
சரி.
ஆனா அந்த மிருகத்தை விரட்டி அடிச்சாலும் அடிச்சது,
ஏய்
ஆஹா
இல்லைன்னா நாட்டை விட்டு ஓடுற சாமி, எங்களால சமாளிக்க முடியல இந்த இடத்துல.
ஒண்ணு எங்களை கொண்டு மிருகத்தை காப்பாத்துக்க.
ஐயா, இந்த மக்கள் இல்லாத மன்னன் இல்லை.
ஏய்
மக்களுடைய கடமையை தீர்ப்பதற்கே இந்த மன்னன். அதனால் நாட்டிலே போய் இருங்க, நான் காட்டுக்கு சென்று வரக்கூடிய மிருகங்களை வேட்டையாடி வருகிறேன்.
அப்படியே ஆட்டுக்க.
இந்த பையெல்லாம் இங்கே போட்டு போட்டு எடுத்துட்டு போட்டுமா?
எடுத்துட்டு போ.
இந்த தொன்னை பொருளை எடுத்துட்டு போ.
இல்லை போட்டு போயிருந்தேன்.
யார் அது பொறுக்கிறது? குப்பையா பொறுக்க ஒத்துக்கிறாங்க.
சத்தியகீர்த்தி, இதோ குடிபடை மக்கள் குறைகிறார்.
சுவாமி. ஏய்
காடு வெட்டி முள்வரிக்கு கம்பு சோழ விதமெதித்தோ, காட்டிலே உள்ள நாட்டிலே உள்ள மிருக ஜாதிகள் காட்டிலே வந்து தின்றளிக்குது.
ஏய் தின்றளிக்கு.
தின்றளிக்கும் மிருக ஜாதிகளை கொன்றளித்தாலாச்சி, இல்லையே நாங்கள் அந்நிய நாடு போய்விடுவோம் என்று சொல்கிறார்.
ஏய் கண்டிப்பாங்க.
அதனால் மக்கள் போய்விட்டால் மன்னனுக்கு என்ன வேலை?
ஒரு வேலை இல்லைங்க இங்க.
மக்களுடைய கஷ்டத்தை தீர்ப்பதற்கு தான் மன்னன்.
கண்டிப்பா
அதனால் இப்பொழுதே நம்ம அரண்யே புறப்பட வேண்டும்.
வாங்க போலாம்.
தேவி சந்திரா,
மன்னா
சந்திரா, இதோ குடிபடை மக்களுடைய குறையை தீர்ப்பதற்காக நான் ஆரண்யமான கானகத்தை வேட்டைக்கு செல்கிறேன்.
சுவாமி. சரி,
நான் வேட்டைக்கு சென்று வீடு திரும்புவதை மகனோடு பதினமாக இருக்க வேண்டும்.
ஆகட்டுங்க. அதாவது மக்களுடைய குறை தீர்ப்பது மன்னனுடைய கடமை.
ஆமா, ஆகட்டும் தேவி.
சென்று வாருங்கள் சுவாமி. ஆகட்டும்.
சத்தியகீர்த்தி, எடு ஆயுதத்தை, அன்பு ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு அரண்யம் போக வேண்டும்.
சுவாமி. போலாங்க.
ஆ
வாங்க.
அந்த
ஆமா சாமி.
எனது வனமா வனங்கலந்தே அங்க வாராரு அரிச்சந்திர மனபூபதி.
சுவாமி
நண்பா, இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
மகாராஜா, இப்ப ரெட்டியூர் கூத்தூர் வந்துருவேன்.
ஏய்,
ஏங்க கானகம் வந்துட்டுங்க.
ஆரண்யமான கானகம், ஆரண்யமான கானகத்திலே மிருக ஜாதிகளை வேட்டையாட வேண்டும் நண்பா.
கண்டிப்பாங்க. அம்மா
ஆனா என்னோடு வந்த மக்களுக்கு ஒரு நிபந்தனை.
எப்படி நிபந்தனை?
இதோ மிருகங்கள் இருக்குது இல்லையா, இந்த மிருகங்களை விரட்டுவது போலவும் இருக்கணும்.
ஆமாங்க.
மிருகங்களை இருக்கணும்.
விரட்டுவது போலதான் இருக்கணும்.
ஆனா கடுகத்தனை காயம் கூட இருக்கக்கூடாது.
ஓ, கடுகு அளவு கூட காயம் இருக்க கூடாது.
ஆமா, கடுகுக்கு சேதம் வந்தாலும் மிருகத்துக்கு சேதம் இருக்கக்கூடாது.
சரிங்க. சேதம் இருக்க கூடாது.
அதை போல கடுகத்தனை காயம் இல்லாமல் நம்மளுடைய கானகத்திலே உள்ள மிருகத்தை அடுத்த கானகத்துக்கு தான் விரட்டி வைக்க வேண்டும்.
சரிங்க,
அதனால் விரட்டலாமா?
விரட்டலாங்க.
அதோ வருகிறது பாரா, இதோ வருகிறது பாரா, சிங்க புலிகள் எல்லாம் சீறி வருகுதே,
வருது வருதுங்க.
கல்வி புலிகள் எல்லாம் கதறி வருகுதோ,
ஐயோ,
கூட்ட கூட்ட கூட்டமா குள்ளநரி வருகுதோ, விரட்டுடா விரட்டுடாரே, விரட்டு போகட்டும்.
இது மோசமான மிருகம்.
நண்பா, கரடி புலி சிங்கம் யானை என்று சொல்லக்கூடிய மிருக ஜாதிகள் எல்லாம் கூட்ட கூட்டமாக வந்து கொண்டிருந்தது.
ஏங்க? ஆமாங்க,
வரக்கூடிய மிருகங்களை விரட்டி வைத்திருக்கிறோம்.
கண்டிப்பாங்க.
இவ்வனத்திலே இருந்து அடுத்த வனத்தை ஓட்டி விட்டோம்.
ஆமாங்க,
ஆனா ருசி கொண்ட போன, அதனால நாம இரவோடு இன்றும் சாயந்தரமும் இருந்து கானகத்திலே வருகிற மிருகத்தை மீண்டும் விரட்டி வைக்க வேண்டும்.
மீண்டும் வருங்க. இன்றும் கண்டிப்பாங்க.
அதனால் அதிகமான வெயில் ஆகிவிட்டது. வெயிலுக்கு வெள்ளக்கூடாரம் அடைத்து இந்த வெள்ளக்கூடாரத்திலே அமர்ந்து கொண்டிருக்கணும்.
அமைத்து அப்படியே ஆகட்டுங்க.
சாயந்தரம் வரக்கூடிய மிருகத்தை,
மீண்டும் துரத்தி விடணும்.
ஆமா, அதனால இப்பொழுது வெயிலுக்கு வெள்ளக்கூடாரம் அமைத்து இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஒரு சுண்டல் எப்படி தப்பிச்சு போயிருக்குது, விடக்கூடாது. அப்படியே ஆகட்டுங்க.
ஆகட்டும்.
அதே அப்பா, உலகை அயோத்தி நகரத்தை மீது மிருகத்தை ஏவி விட்டேன்.
ஏய் ஏய்
ஒரே மிருகம் கூட உயிர் வதை செய்யாமல் நன்மையாக அனுப்பித்து விட்டானே.
ஏய், ஆமாங்க, உண்மை.
மிருகத்தை மூலமாக போய் வாங்க முடியவில்லையே.
முடியலையே.
அதே அச்சந்திரா வரண்டா.
நான் வரேன். எங்க வர?
இப்ப இந்த அர்ஜுனாகப்பட்டவன் கானகத்தில் வேட்டையாடி வெயிலுக்கு வெல்லக்கூடாரம் பனிக்கு பச்சை மரம் அடித்து கானகத்தில் தங்கி இருக்கிறான்.
ஏய் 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 ஏய், கண்டிப்பாங்க.
அதனால அந்தாண்ட முடியல அடங்குனாரான் ஓடிக்குள்ள ஒரு பெண்ணுக்கு மழைக்காலம் யாரும் இல்லை.
ஏய், பெண்ணுக்கு மயங்காத யாரும் இல்லைங்க.
என் மண்டலத்தினாலே நீச்ச மாதங்கள் படைச்சு நீச்ச மாதம் மூலமாக புய் வாங்க வேண்டும்.
ஏய் ஏய், மூலமாக அப்படியா கேட்டுங்க. வரப்போறல கருப்பாரா கருப்பாரா.